Siragadikka Aasai சீரியலுக்கு எப்பயுமே ப்ரோமோலாம் வந்துடும். Siragadikka Aasai serial தான் நம்பர் ஒன் டிஆர்பி வாங்கக்கூடிய சீரியல் விஜய் டிவிலுங்கிறதுனால. ஆனால் ப்ரோமோவே வராத அளவுக்கு இந்த வாரம் இருக்குன்னா என்ன அப்படி மேட்ரு? இல்லை வந்து நாளைக்கு திங்கக்கிழமை ஏதோ ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறமா ப்ரோமோ வருமாங்கிறத பார்க்கணும். ஏற்கனவே அடுத்த வாரம் காமிச்சதில் முக்கியமான ட்விஸ்ட்டாக இருக்கிறது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரோகிணியுடைய அம்மா ரோகிணி கிட்ட திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, கிறிஷை உன் கூட வச்சுக்கோ, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, ப்ளஸ் வந்து கிறிஷ் உன் கூட இருக்கணுங்கிறதான் விரும்புகிறான், அவன்கிட்ட அவனை பற்றி உண்மையை அந்த வீட்டில் சொல்லிடு அப்படின்ட்டு. இவங்க கேட்குற மாதிரியே இல்லை. ஸோ அவங்க அம்மா ஒரு பிளானை போட்டு, நம்ம இங்கே இருந்தால் தானே இவ வந்து நம்மள்ட்ட தள்ளி விட்டுலான்னு பார்க்குறா குழந்தைய, எப்படியும் குழந்தைய நடுத்தரில் விட்டு போக மாட்டான், நம்ம என்ன அதுவும் இவ விட்டாலும் முத்துவும் மீனாவும் விட மாட்டாங்க, அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ காணாமல் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க தப்பிச்சு போக தப்பிச்சு போனதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலன்ட்டு இப்போ கிறிஷை இங்கே வச்சுக்கிட்டோம்னா, கிறிஷ் என்ன நடக்குது இங்கே, உன் பாட்டி யார், உன் அம்மா யார், என்ன எதுன்னு எல்லாரும் கேட்டு தோண்டி துருவி கேட்டாலும் இவருக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பத்து வயசு பையனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த பையனுக்கு ஆல்ரெடி பல விஷயங்கள் தெரியும், இருந்தாலுமே அவர் அப்படியே கேர்ஃபுல்லாக தன்னுடைய அம்மாவை ஆன்டின்னு கூப்பிட்டே சமாளிச்சிட்டு இருக்காரு. ஸோ இவர் இங்கே வீட்டில் இருக்க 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 இப்போ க இப்போ ரோகிணிக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாகுது. இதில் மூணு லட்ச ரூபா பணத்தை வேறு திருடிட்டாங்க. அதை கொண்டு போய் தினேஷ் பிஏட்ட கொடுத்தா அந்த ஆள் வந்து பார்த்துட்டு, ஓ உன் வீட்லேயே தான் வச்சிருக்கியா, அப்போ அதையும் நான் சொல்லாமல் இருக்கணும், இன்னும் காசு கொடுன்னு அவர் கேட்டுட்டே தான் இருக்க போறாரு. பிளாக்மெயில் பண்ணுறவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் திருப்பி திருப்பி கேட்டே தான் இருக்க போகிறாங்க. தள்ளி போடலாமே தவிர என்னைக்காச்சும் ஒரு பெரிய பிரச்சனை வரதான் போகுது. இதுக்கு நடுவில் மனோஜை சிக்க வைக்கிற மாதிரி இவங்க பண பணத்தெல்லாம் தூக்கிட்டு போய் அதை ராஜா ராணி மேலே பழிய போட, ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட்டாக இதை செஞ்சது ரோஹிணி தான் மாட்டுனா நல்லாயிருக்கும், அப்படி என்ன உனக்கு செலவு அப்படிங்கிறத கொண்டு வந்து ஏதாச்சும் கதையில ஒரு திருப்பத்தை கொண்டு வருவாங்களா, இல்லை இந்த பேக்குங்க முத்துவும் மீனாவும் அந்த பக்கம் போக விடாமல் கிறிஸ்டன் நம்ம லீகலாக தத்தெடுத்துக்கலாம், அவங்க பாட்டி விட்டு போயிட்டாங்கன்னு தத்தெடுத்துக்கிற முயற்சியில இருந்து இதுங்களுக்கே ரூம் இல்லை, இதுங்களே என்ன பண்ண போதுங்க வாழ்க்கையிலங்கிறது தெரியல, ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குதுங்க. நடுவில் இந்த பையனை தூங்க வச்சுட்டு இதுங்க பேசாமல் தூங்கிட்டு இருக்குங்களே, ஏன் இவ்வளோ பேக்காக இருக்காங்கிறத பற்றி தான் நம்மளுடைய முக்கியமான கேள்வியாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியல் போகிற போக்க பற்றிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.